ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நமோ. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்றைக்குள்ள வீடியோத்தை பார்க்கலாம். என்னன்னா, இப்போது வந்து நீங்கள் எவ்வளவோ வந்து சம்பாதனைகள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எவ்வளவோ வந்து ஆயிரக்கணக்காக வந்து உங்களுக்கு வருமானம் வருது. கூலியனாலேயே வந்து கஷ்டப்பட்டு அந்த வருமானத்தை நீங்கள் சம்பாதனை பண்ணிட்டு வரீங்க. வந்தால் அதில் வந்து என்கிட்ட ஒரு ஆயிரரூபா கா கையில் காசு இருக்குன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து அது காணாமல் போயிடும் இல்லையா? அது எதுக்கு பண்ணுறீங்க, எ என்னத்துக்கு பண்ணுறீங்கன்றது தெரியாது. ஏதோ செலவு பண்ணுறீங்க, ஆனால் அது தேவையில்லாத செலவுங்க தான் இருக்கும், தேவைப்பட்டனது இருக்காது. அப்போது அந்த எவ்வளவு காசு வந்தாலும் வர மாதிரி தான் இருக்குது, வந்தாலும் வந்து கையில் ஒரு ரூபா நிற்க மாட்டேங்குது அப்படின்னா ஒரு சின்ன விஷயங்கள் தான். சரி, ஒரு பொருளுங்கள் வந்து சொல்கிறேன். இப்போ வ வரமகாலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதாவது அம்மனை எல்லாம் மகாலட்சுமியை உட்கார வச்சு அம்மனை அலங்காரம் பண்ணி அது மேலே படம் எல்லாம் போட்டு நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். இந்த மா அந்த மாதிரி ஒரு பூஜையை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த உங்களுக்கிட்ட வர வ தேவையில்லாத செலவு, அதாவது வீண் செலவு வந்து உங்களுக்கு ஆகாது. இது வந்து நீங்கள் எப்போவுமே வந்து பூஜையில் வச்சுட்டு நீங்கள் செய்யலாம். சரியா? எவ்வளவோ தட்ட தரித்திரமாக இருக்குது, நம்மளுக்கு சொத்து பத்து இல்லை, இந்த மாதிரி எவ்வளவோ கஷ்டங்கள் கடன்கள் இருக்குது, இந்த மாதிரி வரது வந்தாலும் வந்து ஒரு ரூபாய் இருக்க தங்காது அப்படின்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. கஷ்டம் இல்லாத மனுஷன் ஒருத்தனும் கிடையாது, அந்த மாதிரி இருக்குது. சரி, உங்களுக்கு பயன்படுத்த பயன்படுத்திச்சுன்னா இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ என்னன்னா பொருளுங்க மட்டும் வந்து சொல்லிடுறேன் நான். என்ன பொருளுன்னா, உங்களுக்கு தேவையானது அரச மரம் வேர் ஒன்று, ரெண்டாவது ஆலமரத்து வேர் ஒன்று, ரெண்டு ஏர் சந்தில் கொடி ஒன்று. இது மூணு மட்டும்தான் உங்களுக்கு பயன்ப வேர் வேணும். அடுத்து பூஜை பொருளுங்க, அதாவது படையல் வைக்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு என்ன தேவை என்ன வைக்கணும்னு தோணுதோ அந்த படையலுக்கு எப்போ போல், சரிங்களா? அடுத்து வந்து ஒரு சிகப்பு பட்டு துணி. அடுத்து வந்து இப்போது ஒரு அந்த குடுவை, அந்த மண் குடுவை ஆகட்டும், மண் இல்லைன்னா அந்த பித்தளை பித்தளையில் போட்டுக்கலாம், வெள்ளி அல்லது தங்கம், இந்த மாதிரி அவங்கவுங்களோட வசதியை பொறுத்து அந்த பானை ஒன்று, சரிங்களா? உங்களுக்கு தேவை. அப்புறம் வந்து அந்த மறக்காமல் அந்த இது தாமரை பூ, இந்த பொருளுங்கெல்லாம் வந்து தேவை. ஸோ இந்த பொருளுங்களை வந்து எப்படி பயன்படுத்தணுன்றது சொல்லிடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறது வந்து இந்த பொருளுங்கள் தான். அப்படியே சொல்லிட்டு வரேன், நோட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, இப்போது அதிகாலையில் வந்து குளிக்கிறீங்க, எப்போ போல் நீட்டாக அரச மரத்துக்கு மொதல் வந்து காப்பு கட்டணும், சரிங்களா? அரச மரத்துக்கு காப்பு கட்டணும். காப்பு கட்டிட்டு உங்கள் கைக்கு, அதாவது இந்த வேலையை வந்து யார் செய்கிறீங்களோ உங்கள் அவங்க கைக்கு ஒரு ஜான் அளவுக்கு அந்த வேர், அந்த வேர் வடக்க போகிற திசையாக இருக்கணும், சரியா? வடக்க போகிற வேராக இருக்கணும். அந்த வேரை வந்து நீங்கள் எடுக்கணும். அதை வந்து நாட்டு ப பசு சாணம் வந்து எடுக்கணும். நாட்டு பசும் எந்த பசும் இப்போதைக்கு வந்து நாட்டு பசு வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்துச்சுன்னா எடுங்க, அப்படி இல்லைன்னா பால் கறந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து சாணம் விழும் இல்லையா, அந்த சாணத்தை வந்து தரையில் விழாமல் அப்படியே பிடிச்சி கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பால் கறக்கிறவங்கள்ட்ட சொன்னாலும் வந்து சாணத்தை வந்து எடுத்து வைப்பாங்க. அந்த மாட்டு கொட்டையிலேருந்து அந்த சாணமை வந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன் அது என்ன பண்ணணுன்ட்டு. இதுதான், சரிங்களா? அடுத்து அந்த வேர் எடுத்துகிட்டு வர்றீங்க. எடுத்துகிட்டு வந்து வந்து உப்பு உப்பு ஜவ்வாது கலந்த தண்ணியில் வந்து நீங்கள் அதை கழுவி அந்த சிகப்பு பட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பட்டில் வந்து சுத் சுருட்டி வைக்கணும், சரிங்களா? அப்படியே வைக்கக்கூடாது, சுருட்டி வைக்கணும். அடுத்து அதாவது இது வந்து ஒவ்வொரு அந்த நாள்கள் இருக்குது, அது தர இது இது ஒன்று பொ பொருளை வ எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதை முதல்ல வந்து இந்த மாதிரி சுத்தி பண்ணி எடுத்து வைக்கணும். அடுத்து வந்து உங்களுக்கு ஆலமரம் வீடு அது வந்து கிடச்சிச்சின்னா அதுவும் அதே திசை தான், அதே அளவு தான், நீங்கள் அதை எடுத்துக்கணும். அடுத்து வந்து கொடி, சரியா? அந்த கொடி அவ்வளோதான். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரியே வந்து சுத்தி பண்ணி எடுத்து சிகப்பு துணியில் வந்து கட்டி எடுத்து வச்சுருங்க. அதாவது சுத்தி பண்ணி எடுத்து வைக்கணும். சுத்தி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்து பன்னீர் கலந்த பன்னீர் கலந்து தான் இந்த சந்தனம், மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் வந்து நீங்கள் கலந்து பொட்டாக வைக்கணும். அதுக்கு வந்து மஞ்சள் வந்து கலக்கணுன்னாலும் பன்னீரை தான் விட்டு குழப்பி அதுக்கு வந்து பூசணும். அந்த குச்சிங்களுக்கு மூணுக்கும் வந்து பூசணும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணணும். அந்த குச்சிங்களுக்கு அது அந்த வேருக்கு நல்லா வந்து அலங்காரம் பண்ணணும். சரி, ஓகே, இது இது பண்ணியாச்சு. இப்போ வந்து சாணம் எடுத்துகிட்டு வர்றீங்க. சாணம் எடுத்துகிட்டு வந்து எந்த நீங்கள் பானையை வந்து எடுக்கிறீங்களோ அந்த பானைக்கு உள்புறமாக நல்லா வந்து பூசி விட்டு நல்லா வந்து காய விடணும். கழுவக்கூடாது, காய விடணும். மேல் ப மேல்புறம் வந்து பூச வேண்டாம், உள்புறம் வந்து பூசிட்டு காய விடணும். காய வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா ஆச்சு. இப்போ வந்து குச்சிக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பானையும் ரெடி ஆகிடுச்சு. என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு வாழை வலை வாழை இலை வந்து விரிச்சிட்டு அதை மேலே வந்து வச்சுட்டு வந்து கீழே அரிசியை வந்து கொட்டுக்கணும். கொட்டிட்டு ரெண்டு கையிலையும் வந்து அரிசியை அதில் போடணும். பானைக்குள்ளார போட்டு பாதி அளவுக்கு வந்து போட்டு வச்சுட்டு பானையிலையோ அதில் வந்து கலச சொம்போ அதில் வந்து போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து அரிசியை இந்த அரிசியை போட்டிருக்கீங்களா, அதுக்கு நடுவில் நடுவில் வந்து மூணு அந்த வேருங்களை வந்து நிற்க வைக்கணும். சரிங்களா? அதை நிற்க வைக்கணும். நிற்க வச்சுட்டு இந்த தாமரை பூ இருக்கு இல்லையா, இந்த ப தாமரை பூ வந்து இந்த குச்சிங்களுக்கு நடுவில் வைக்கணும். சரிங்களா? வச்சு வச்சிடுறீங்க. அதுக்கு மேலே வந்து மறுபடி அரிசி அந்த பானை நெறிஞ்சி கீழே சிந்துற அளவுக்கு வந்து பானை நெறிஞ்சி உலையணும். அந்த அளவுக்கு வந்து அரிசியை வந்து கொட்டி வச்சுக்கிறீங்க இலையில. அதை வந்து ரெண்டு கையிலையும் வந்து எடுத்து போடணும். போட்டு ஃபுல்லாக பானை ஃபுல்லாக வந்து நிறைஞ்சி கீழே படணும். அந்த அளவுக்கு வந்து நிரப்பி விட்டுறீங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே சிகப்பு இதான் ஒரு லக்ஷ்மி ம லக்ஷ்மியோட சிலையை வந்து சின்னதாக பெருசாக அது உங்களோட விருப்பம், நடுவில் வச்சிடுறீங்க. வச்சுட்டு ஆ சாரி அதுக்கு உள்ளார உள் ப உள்ளார வந்து இன்னும் காயின்ஸ் வந்து போடணும். இப்போ நான் அரிசி அரிசிக்குள்ளார வந்து அந்த குச்சிங்க எல்லாம் வந்து வேறு வச்சிடுறீங்க. வச்சுட்டு தாமரை பூ வச்சிடுறீங்க. அதுக்கு சுற்றி வந்து ஆறு காயின், அதாவது ஒரு ரூபாவோ அல்ல அஞ்சு ரூபாவோ அது உங்கள் விருப்பம். அந்த காயினுங்க வந்து சுற்றி ரவுண்டாக வந்து வச்சிடணும். வச்சுட்டு தான் இந்த அரிசியை வந்து அதுக்கு மேலே வந்து நீங்கள் நிரப்பணும். சரியா? அது ஒன்று விட்டுட்டு அதனால் சொல்கிறேன். வச்சுட்டு அடுத்து வந்து அந்த மேலே வந்து லக்ஷ்மி வைக்கிறீங்க. லக்ஷ்மியை வச்சுட்டு கிராம்பு கிராம்பு ஆறு, ஏலக்காய் ஆறு. இப்போ வந்து இதை பா அரை பாகத்தோட கிராம்பு ஆறு. ஸோ வந்து முன்னாடி அதில் வைக்கிறீங்க, ஏலக்காய் வைக்கிறீங்க. பின்னாடி வந்து கிராம்பு, இதை கிராம்பு வந்து அப்படியே இன்னொரு ஒரு பகுதி, அதாவது இந்த ஏலக்காவும் கிராம்பும் ரெண்டும் வந்து அம்மனை சுற்றி வந்து வைக்கணும். அதாவது சிலைக்கு அந்த பக்கம் பின்னாடி வந்து ஆறும், இந்த இப்போ முன்னாடியும் ஆறும், அந்த மாதிரி மேலே வந்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பூ பழ பூஜை அதெல்லாம் வந்து உங்கள் விருப்பப்படி, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணி அதை வைக்கிறீங்க. இது வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணுறீங்களா, படையலெல்லாம் வச்சு அதை நீங்கள் வைக்கும்போது ஒரு இடத்த வந்து செட் பண்ணி வச்சிடுங்க. வந்து வேறவங்க வந்து பார்க்காத அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டாலும் பரவாயில்லை, அதாவது யார் பார்வையும் படாத அளவுக்கு வச்சா ரொம்ப நல்லது. சப்போஸ் அப்படி வந்து முடியாதுன்ற த இதில் வந்து உங்கள் இஷ்டப்படி நீங்கள் ஒரு பூஜை அறை இருக்குன்னா அந்த பூஜை அறையில் வந்து வச்சுக்கலாம். இல்லை ஒரு சின்ன கலசம் மாதிரி வைக்கலாம்னா அந்த கலசத்தில் கூட வந்து வச்சுக்கலாம். முடிஞ்சால் வந்து இந்த கலசத்துக்கு நூல் கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டி கூட வையுங்க. கலசம் பானை வந்து நீங்கள் ரெடி பண்ணும்போது அந்த நூல் மாதிரி கட்டிட்டு, இப்போ கலசத்தை வந்து எப்படி ரெடி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நூலை வந்து கட்டி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி எப்போ போல் வந்து வைக்கணும். அதை வந்து எப்போவுமே வந்து பூஜையில் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அது தீர்ந்துகிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிட்டு வரும். அதை வந்து உங்களுக்கு மந்திரம் தரேன். அதை இந்த மந்திரத்தை வந்து ஜபிச்சுக்கிட்டே தான் வந்து அந்த வேலையை நீங்கள் செய்யணும். மந்திரத்தை சொல்கிறேன். மந்திரம் வந் மந்திரம் வந்து தரேன், அதை நீட்டாக வந்து நான் நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஐ சகல சக்தி ஸ்வரூபாயே நம. ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஐ சகல சக்தி ஸ்வரூபன்யாயே நமக அப்படின்றத வந்து நீங்கள் இது மந்திரம் வந்து பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து அது சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு வேறு மந்திரம் வந்து வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது இது போதுமானது, இது அதை விட பவரானது. அதனால் இந்த மந்திரத்தை வந்து கொடுக்குறேன். இது வந்து நீங்கள் அந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கிற எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதிலிருந்தே வந்து இந்த மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டு தான் ஏ உங்களோட இந்த வேலையெல்லாமே பண்ணணும், சரிங்களா?
இதில் முக்கியமான விஷயம் வந்து தீபம், அதாவது குத்து விளக்கு வச்சுக்கணும். குத்து விளக்கில் வந்து நெய், அந்த ஜவ்வாது இதெல்லாம் வந்து நல்லா வாசனை பொருளுங்களும் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டு நெய் தீபம் வந்து வைக்கணும். அந்த ரெண்டு பக்கமும் வந்து அஞ்சு அஞ்சு முகம் விளக்கு எரியணும். அதாவது குத்து விளக்கில் வந்து அஞ்சு முகம் அஞ்சு முகம் விளக்கு, மொத்தம் பத்து முகம் விளக்கு வந்து எரியணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஆரம்பிக்கிற நாள் வந்து எப்போ செஞ்சாலும் சரி, வளர்பறை வெள்ளிக்கிழமை, வளர்பறை ஞாயிற்றுக்கிழமை, வளர்பறை வியாழக்கிழமை அல்லது அமாவாசை, இல்லைன்னா பௌர்ணமி. இதில் வந்து இந்த நாட்களில் தான் வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து ஒரு வெ வெள்ளிக்கிழமையில வந்து ஒரு குச்சி எடுக்க முடிஞ்சிச்சா அதோட விடுங்க. அடுத்து வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு குச்சி எடுத்துச்சா, க டைம் கிடச்சிதா, சரி நீங்கள் அதை எடுத்தீங்களா? ஒவ்வொரு பொருளுங்க வந்து ஒவ்வொரு நாளில் தான் எடுக்கணும். ஒரே நாளில் எல்லா பொருளுங்களும் வந்து எடு அந்த மூணு பேருங்களும் வந்து எடுக்கக்கூடாது, சரியா? ஏன் ஒரு பொருள்.